பிஜேபியோட ஏஜென்சி தானே இங்கே இருக்கிறவங்க, துக்ளக்கு மேகசின் இந்த டைரக்ஷன் கொடுக்குறது ஒரு பார்ட்டி நடத்தினாரு.
போக்கு இருக்கு.
ஏன் ஆர்எம் வீரப்பன் தலைவரோடையே மாதிரி கொண்டு வர்றதுக்கு நினைக்கிறாரோ அந்த ஆக்டிவிட்டி வர்ற டைமில் அந்த
இருந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம பார்ட்டியோட இன்டர்னல் அஃபேர்ஸை செக் பண்ணுற அதிகாரம் இருக்கிறப்போ நாமினேட் பண்ணுற இவங்க நாமினேஷன் பண்ணுற கேண்டிடேட் அசட் வேல்யூ பண்ணுறதுக்கு செக் பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லையா? அதே மாதிரி ரகுபதி வந்து கேட்குறாரு யார் கையில் ஏடிஎம்கே இருக்குன்னு, யார் கையில் state law and order control இருக்குது இப்போ?
ஆனால் அதுக்கு முன்னாடியே அவருக்கு இன்ட்ரீம் பெயில் மாதிரி கொடுத்தாங்க சில கண்டிஷன்ஸோட. அதாவது முதல்ல பெயிலுக்கு அவங்க ரெஃப்யூஸ் பண்ண ரீசனே எப்படி இருக்குது பாருங்க. நான்லாம் ஜுடிஷியலை வந்து நான் தப்பாக பேசுகிற ஆள் கிடையாது, ஆனால் பேசியாக வேண்டியிருக்கு. ஃபஸ்ட்டு ரெஃப்யூஸ் பண்ணதோட ரீசன் அவங்க என்னென்னா, இவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது தான். அப்படி சொல்லி தான் ரெஃப்யூஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ அவர் மினிஸ்ட்ராக உட்காந்துருக்காரு வந்து ரெண்டாவது நாளே. இவங்க சொல்கிறாங்க நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கொஷினிங் இன்னும். இதெல்லாம் என்ன எனக்கு ஒரு புரியவே இல்லை இவங்களோட இதெல்லாம். பொன்முடி அதே மாதிரி தான் அவரோட கேஸ் என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஆனால் இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இருக்குது இதை வந்து ஏடிஎம்கே என்கொயரி பண்ணுறதுக்கு அப்படின்னு. எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த அதிகாரம் இருக்கிறப்போ எனக்கு முன்னாடியே நான் ஒவ்வொருன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆல்ரெடி டோல்டு நம்ம சிஎம்மோடது மாதிரி. எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த அதிகாரம் இருக்கே, ஆனால் ஒரு கேண்டிடேட் வந்து அவனோட அசட் வேல்யூ கொடுக்குறான் இல்லையா, சப்மிட் பண்ணுறான் இல்லையா, ஒயில் அந்த இது கேண்டிடேட் இது பண்ணுறப்போ ஃபைல் பண்ணுறப்போ நாமினேஷன் ஃபைல் பண்ணுறப்போ அப்போ கொடுக்குற அவனோட ப்ராப்பர்ட்டி அசட் வேல்யூவுக்கும் அவனுக்கு நிஜத்தில் இருக்காங்கிறது எதுக்கு எங்கேயுமே என்கொயரி பண்ணுறது இல்லை. அதுக்கெல்லாம் கொஷின் பண்ணுறதுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை போல இருக்குது. என்ன அதிகாரம் யாருக்கு இருக்குன்னே தெரியல. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து பிகே வந்து இவருக்கு இங்கே ஒரு பக்கம் ஆரியன், அது எல்லாரும் சொல்லிட்டாங்க ஆரியனை வந்து பிடிக்காது, ஏன்னா பெரியாருக்கு பிடிக்காது இல்லையா, அதனால் ஆரியனை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆரியன் திராவிடியன் தான் இவங்க கோஷமே. ஆனால் இன்னொரு பக்கம் பிகே வச்சு தான் ஜெயிச்சு வந்தாங்க. அதே மாதிரி தான் இவரும் யார் மிஸ்டர் vijay வந்து என்னென்னா இப்போ பிகே வச்சு தான் இவருக்கு எல்லாமே சாதிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கார். ஆனால் இவர் செகண்ட் வெர்ஷன் ஆஃப் கமல்ஹாசன்கிறது வரப்போகுது எப்படின்னு பார்ப்போம் 26ல். இல்லை அதுக்கு முன்னாடியே இது பிகே வந்து பார்த்துட்டு எங்கெங்கே வீக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்துட்டு சொல்கிறதுலேயே ஜகா வாங்குறாரா என்னென்னு பார்க்கலாம், ரிவர்ஸ் பண்ணுறாரான்னு பார்க்கலாம். ஏன்னா இவருக்கு வந்து ரெட் ஜெயண்ட் இருக்கவே இருக்குது. எல்லாருக்குமே ஒரே கார்டியன் யார்? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே கடைசியாக சொலைஸ் என்னென்னா சொலேஸ்மாங்கிற அது அந்த வேர்டுக்கு மீனிங் என்னென்னு, இவங்க எல்லாம் வந்து போய் சேர்ற, கடைசியாக போய் சேர்ற ஷெல்டர் கொடுக்கறது தான் சொலேஸ். இவங்க எல்லோரும் போய் சேர்றது எல்லாமே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே. ஏன்னா ரிலீஸ் ஆகணும்னா ரெட் ஜெயண்ட் போனால் தான் ரிலீஸ் ஆகும். ஏன்னா ஆர்இ இருக்குது, ஆர்இ இருக்கு இல்லையா, அதனால் ரிலீஸ் ஆகிறதுக்கு அவங்ககிட்ட தான் போகணும். அதனால் படம்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அங்கே தான் போய் ஆகணும். செகண்ட் வெர்ஷன் ஆஃப் கமல் தான் விஜய்ங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம பார்ட்டி இந்த அளவுக்கு கீழே கொண்டு போய் விட்டதுக்கு கண்டிப்பாக அம்மாவோட ஆத்மா ஓபிஎஸ்ஸை வந்து மன்னிக்காது. ஆனால் இபிஎஸ்ட்டு இங்கே அதை சொல்லி ஆகணும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், இதை முதலே சொல்லியிருக்கணும், இப்போ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது என்னென்னா, எந்த இடத்துலையுமே தலைவரையும் அம்மாவையும் சொல்கிறதில்ல. தலைவர் ஆட்சின்னு சொல்ல முடியாது உங்களால். ஏன்னா தலைவர் அளவுக்கு யாராலையும் இருக்க முடியாதுன்னு ரஜினிகாந்தே அப்போவே சொல்லிட்டாரு. அவர் தனக்குன்னு பார்த்துக்காதவர். அதே மாதிரி ஒரு ட்ரூ ஹார்ட்டோடு செஞ்சவர் அவர். நீங்களாம் அந்த அளவுக்கு இருக்காது உங்களுக்கு. ஒரு மனுஷனோட கஷ்டங்கிறப்ப அதில் நிஜமான ஒரு இது இருந்தால் தான் உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்களாம் வந்து ஒரு வெல்ஃபேரை வந்து அக்வயர் பண்ணி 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 வைக்கிறதுனால தான் அந்த அக்விசிஷன் கேஸில் மாட்ட வேண்டியிருக்கு. அப்புறம் எல்லார்ட்டையும் தாஜா பண்ணி போக வேண்டியிருக்குங்கிறது நான் சொன்னேன். அதான் ஏன்னா அதெல்லாம் எதுக்கு அந்த மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்க்கே வரக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா எல்லோரும் டிஎம்கே ஆகாது இல்லையா? ஏன்னா டிஎம்கேயோட ஃபைல்லாம் யாரும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. பட் உங்களோட ஃபைல்ஸ்லாம் வச்சுக்கிட்டு எல்லோரும் த்ரெட்டன் பண்ணலாம், பிளாக்மெயில் பண்ணலாம். அதுக்கெல்லாம் ஈல்டு ஆயிடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே சஜஷன். ஏன்னா எப்போவுமே யாருக்குமே நம்ம ரிப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம இருந்தோம்னா ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அந்த மாதிரி தான் ஆகும். அதனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் முதலே ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மேபி அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் என்ன எப்படி அவங்களோட இது இல்லாமல் எப்படி இந்த பார்ட்டி கருணாநிதி வேணா அப்படியே உசர்ப் பண்ணியிருக்கலாம் அண்ணாட்டிருந்து பார்ட்டியை தலைவரோட இதனால. அப்போ சிஎம்மாக வந்துட்டார், அப்புறமா யாரும் இல்லைங்கிற மாதிரி அவர் தன்னைத்தானே இது பண்ணிட்டார். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இன்னும் வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக தலைவரோட ஃபேன்ஸு, அம்மாவோட ஃபேன்ஸு, அவங்க கேடர்ஸாக மாறினது இவங்க தான் இருக்காங்க. அதனால் அப்புறம் வந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூங்கிறது அது இப்போ டைலூட் ஆகலை, இன்னும் இருக்குது. It is in live. ஏன்னா இவங்களுக்கு வந்து அப்பப்போ லைஃப் கொடுக்கறதுக்கு நான் முன்னாடி இக்னைட் பண்ணுறதுக்கு இவங்க எல்லோரும் இருப்பாங்க. பாலிட்டிஷியன்ஸ்க்கு அதை வச்சு தான் அவங்களுக்கு லைஃப். அதனால் லைவ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது இவ்வளோ வருஷமாக இல்லாதது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ் லெவலே இங்கே இல்லைங்கிறது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுதான் டாலரன்ஸ் லெவலே இல்லாததுனால்தான் ஒரு கம்யூனிட்டி, ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் அந்த மலையில் மெஜாரிட்டியாக இருக்கிற முருகனுக்கு வேண்டிய ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்கிறப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல என்ன செய்கிறீங்க? போய் இவ்வளோ வருஷம் இல்லாதது ஒரு பாலிட்டிஷியன் தான். அவர் நவாஸ் கனிங்கிறவர் ஏதோ ஒன்று ஆரம்பிச்சு அவர் வந்து தெரியாமல் செஞ்சதா ஏதோ செஞ்சது, அவர் தெரியாமல் செஞ்சதா கூட ஒத்துக்க மாட்டார், கன்ஃபெஷனும் கிடையாது இங்கே. ஆனால் அவருக்கு ரைட்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லி இது வரைக்கும் செய்யாத ஒரு இவ்வளோ வருஷமாக ஒரு வேறு மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த ஒரு இதில் இருந்து டீவியேட் ஆனது தானே இவ்வளவு. இவங்க சொல்கிறாங்க மத கலவரத்தை தூண்டு பண்ணுறது, இவன் சும்மா இதெல்லாம் உடலாங்கட்டிக்கு என்ன பிஜேபி வந்து இங்கே மத கலவரம் பண்ணுறது. ஏன் ஃபஸ்ட்டு நவாஸ் கனி தானே இதை ஆரம்பித்து வச்சார், அதுக்கப்புறமா இவங்க இப்படியே விட்டோம்னா அது ஜாஸ்தி ஆகுமோன்னு தானே ஒரு இது இருக்கும். இப்போ யாருமே அப்படி தானே, நம்ம வீட்லேயே ஒருத்தர் வந்து கூட எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்கன்னா எவ்வளோ நாள் ஒரு டாலரன்ஸுங்கிறது கொஞ்ச நாள் தானே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாம் நீயே எடுத்துகிட்டு இருக்கியே எனக்கு விட்டுரு அப்படின்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி என்னோடது எங்கே அப்படின்னு கேட்போம் இல்லையா? அது மாதிரி இவங்க இப்படி விட்டோம்னா பெருசாக போயிடும் அதுங்கிறதுனால தானே இவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. அது இனிஷியேட்டிவ், அதான் இனிஷியேட்டிவ்ங்கிறது நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே இனிஷியேட்டிவ் யாருங்கிறத பார்க்குறது இல்லை, கோர்ட் தான் கேட்கணும், அதுவும் கேட்டுட்டு வேறு மாதிரி அப்புறம் மாற்றி மாற்றி போயிடுது. இனிஷியேட்டிவ் எடுத்தது அதோட அந்த ரீசன், அந்த போராட்டத்துக்கு கலவரத்துக்கு உண்டான இது ரீசன் வந்து யார் ஆரம்பித்து வச்சா? இவ்வளோ நாள் இல்லாத ஒரு புது ஸ்டைல் அங்கே கொண்டு வந்தால் அது வந்து இப்படி விட்டோம்னா திரும்பி ஜாஸ்தி ஆகுமோங்கிற ஒரு லெவலுக்கு தான் அந்த இது ஆயிருமோங்கிறதுக்காக தான் இவங்க வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அது தானாக வந்ததாக தான் இருக்கும். இதில் போய் பிஜேபி எவ்வளவோ பண்ணுச்சு, அதுக்கெல்லாம் இல்லையா? இப்போ தான் இதில் வந்து எப்போ பார்த்தாலும் ரகுபதி வந்து யார் கட்டுப்பாட்டில் இருக்குது, யார் இந்த ஜோக்கை சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குது, எல்லாம் இதுக்காக இருக்குது, பவருக்காக. ஆனால் யார் கட்டுப்பாட்டில் ஏடிஎம்கே இருக்குன்னு உங்களுக்கு இதுக்கு அதை நீங்கள் எவ்வளவு சொல்கிறது சொல்லுங்கள். அதாவது ஒரு டிராவிடியன் பார்ட்டியை சப்ரஸ் பண்ணிவிட்டு பிஜேபி இங்கே நுழைய பார்த்தா இன்னொரு டிராவிடியன் பார்ட்டி கொஞ்ச நாளில் நீங்களும் காலியாயிருவீங்க. அதுக்கு நீங்கள் வந்து இப்போ அதுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க ஆயிலை, அது உங்களுக்கு தெரிஞ்சே சப்ளை பண்ணுறீங்க, ஆயில் அதில் ஊற்றிட்டே இருக்கீங்க. அதை காலி பண்ணுறதுக்கு நீங்களும் காலியாக போகிறீங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் பெருசு பண்ணிகிட்டே போனால் ஒரு பார்ட்டியோட ஃபவுண்டர் லீடர் வந்து உங்களுக்கு உங்கள் பார்ட்டிக்கு இவ்வளோ செஞ்சு கூட நீங்கள் எவ்வளவோ பேசி, ரகுபதி இங்கே இருந்தவர் தான், எல்லோரும் இங்கே இருந்தவங்க தான், இங்கேருந்து அங்கே காலி கூடாரம் காலியாகி போய் அங்கே உட்காந்துக்கிட்டா அவங்க எல்லோரும் பேசுகிறதெல்லாம் கரெக்டாகிடுமா? அங்கேருந்து இங்கே பேசுகிறாரு, யார் கட்டுப்பாடு? யார் கட்டுப்பாட்டிலையும் இருக்குது. இப்போ லா அண்ட் ஆர்டர் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கான்னு பாருங்கள் முதல்ல. எல்லாம் பேசுகிறாரு, எல்லாம் ஒவ்வொரு இதுவுமே டைலூட் பண்ணிவிட்டு எல்லா இதுவும் அவ்வளவு ஸ்கூல்ஸில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, வெளியில் ரோட்டில் நடக்கிற லேடிஸ்க்கு நேற்று ஒரு இது போட்டாங்க, ஒரு நிமிஷம் போட்டாங்க, அதுக்கப்புறம் காணோம் அந்த இது இன்சிடெண்ட்டு. ரெண்டு பொண்ணுங்க வர்றாங்க, அவங்க ஃபாலோ பண்ணி த்ரெட்டன் பண்ணிட்டு வர்றான் ஒருத்தன், அவன் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே ஏறி வந்தால் கூட வாட்ச்மேன் அடிக்க வரான். இதெல்லாம் என்ன லா அண்ட் ஆர்டர் இருக்குது? இது யார் கண்ட்ரோலில் இருக்குது? முதல்ல law and order of state வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு பாருங்கள். அப்புறமா ஏடிஎம்கே யார் கண்ட்ரோல் இருக்குன்னு பார்க்கலாம். ஏடிஎம்கேலாம் எங்களை மாதிரி பார்ட்டி கேடர்ஸ் கையில் இருக்குது. மிஸ்டர் ரகுபதி, நீங்கள் ஒரு 5 வருஷம் இப்போ இருக்கீங்களா? மினிஸ்ட்ரி கிடைக்குதா? அதை ஒழுங்காக செய்ய பாருங்கள். அதை விட்டுட்டு இன்னொருத்தரோட இதை பார்ட்டியை பற்றி கேவலமாக பேசுகிறது தான் உங்களுக்கு வருது ஈஸியாக. ஓகே, ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து இனிஷியேட் பண்ணது அவர் தான். அந்த எம்பி வந்து அவரோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு இனிஷியேட் பண்ணால் அதுக்கப்புறம் போராட்டம் நடக்கும். ஏன் பேட் கேர்ள்னு ஒரு இது கூட ஃபில்ம் கூட வந்தது. எனக்கு அதெல்லாம் நான் ஃபில்ம் பார்க்குற ஆள் கிடையாது. டீசரில் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. நான் டீசரே மியூட்டில் வைப்பேன். நான் வந்து நியூஸ் சேனல் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்ம வீட்டில். பட் ஆட்ஸ் எல்லாமே ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை. இந்த டீசர்ஸில் வர்ற பெரிய பிரமாதமான டயலாகெல்லாம் அவ்வளோ நல்லாவா இருக்குது பார்க்குறதுக்கு, கேட்குறதுக்கு? அப்படின்னா மியூட்டில் தான் இருக்கும். நம்ம அதை அப்போ வந்து கண்டுக்க மாட்டோம். பட் அது பேட் கேர்ளுங்கிறது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ மாதிரி அதை சொன்னாங்க. இங்கே எப்பவுமே வந்து நான் அதுலேயும் தலைவர் சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னா அவரோட பீரியடில் தலைவர் சிஎம்மாக இருக்கிறப்போ இப்போ பேட் கேர்ள் அளவுக்கு இல்லை, ஆனால் அரங்கேற்றம், ஆமாம் அரங்கேற்றம் தானே ஃபில்மு, அரங்கேற்றம்னு ஒரு ஃபில்ம் வந்தது. அந்த ஃபில்மில் வந்து ஒரு ஃபேமிலியோட லைவ்லிஹுட்டுக்காக ஒரு லேடி வந்து ஏதோ ஒரு ப்ரொஃபஷன், அவங்க she was வேறு வழி இல்லாமல் நோ அதர் தேன் அந்த ப்ரொஃபஷன் பண்ணி அவள் வீட்டுக்கு தெரியாமல் without their knowledge she is earning and giving them அப்படிங்கிற ஒரு, நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், அது தெரியணுங்கிறதுக்காக. அது வந்து செஞ்சதுக்கே அவர் வந்து சத்தம் போட்டாராம் பாலச்சந்திர, கொஞ்சம் கடிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இந்த மாதிரி எப்படி எடுக்கலாம், நீங்களே வந்து ஒரு பிராமின் கம்யூனிட்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு கேர்ள் போய் செய்கிறாங்கிறத நீங்கள் ஏன் அப்படி எடுக்கிறீங்க அப்படிங்கிறத சத்தம் போட்டார் அப்படிங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டு. ஆனால் இப்போ இருக்கிறவங்க தான். அதுக்கப்புறம் புதுமை பெண் ஒன்று வந்தது. அரங்கேற்றம்ல ஒரு கம்யூனிட்டி, பட் புதுமை பெண்ணில் என்ன கம்யூனிட்டின்னு சொல்லாமல் தைரியமாக ஒரு லேடி, அவளும் இதே மாதிரி தான். அவளோட ஹஸ்பண்ட் வந்து இதில் when he was in jail, அந்த லேடி வந்து அவங்க ஃபேமிலிக்காக சப்போர்ட் பண்ணி வேலைக்கு போகிறா. போயிட்டு ஆனால் அவள் வேலைக்கு போயிட்டு வந்து காசை கொடுக்குறப்போ அந்த மாமியார் வாங்கிக்கிறாங்க. பட் ஹஸ்பண்ட் ரிட்டர்ன் அந்த இதில் இருந்து வர்றான், ஜெயிலேருந்து வர்றான், வெளியில் வர்றான், ரிலீஸ் ஆகிங்கிறப்போ அந்த மாமியார் வந்து வேறு கதையெல்லாம் சொல்லி அந்த லேடி மேலே ஒரு அபாண்டமான ஒரு இதை போட்டு செய்கிறப்போ அவள் புதுமை பெண்கிறது, அவள் வந்து நேர் வழியில் கரெக்டாக நெருப்பு மாதிரி இருந்து செஞ்சப்பவே அதை தப்பாக அந்த அம்மா அதை இது பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஷேப் கொடுக்குறாங்கன்னொடனே அவள் வெளியில் வர, அதுதான் புதுமை பெண்ணுன்னு சொல்லி அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணி எக்ஸம்ஷன் கூட டிக்கெட் ஏதோ இது பண்ணி டேக்ஸ் எக்ஸம்ஷன் பண்ணி டிக்கெட் ரேட்லாம் கம்மி பண்ணார். அது தலைவர் அவரோட பீரியட் சினிமா நல்லா இருந்தது. இப்போ எல்லாம் அசிங்கம். ஒரு கம்யூனிட்டி ஆரியன்ஸ்க்கு யாருக்குமே அவர் கூடவே ஹிந்து சர்க்கிளே இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. ஹிந்து, அதாவது ஹிந்து மேகசினோட சர்க்கிள் எப்படி தான் இருக்காங்க. இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. ஒரு சினிமா எடுத்தது எங்கள் கையில் இல்லை. ஏன் வந்ததுக்கப்புறம் அதுக்கு எவ்வளோ பேசுகிறீங்களே, அமரன் போய் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி இதையும் பார்த்துட்டு தப்புப்பா எடுத்தது தப்புன்னு கண்டிச்சா நீங்கள். ஆனால் இன்றைக்கி அது முதல்வர் மருந்தகமாக, ஏன்னா தலைவர் முதல்வர் சத்துணவு திட்டம்னு கொண்டு வந்தார் இல்லையா, அது மாதிரி கொண்டு வந்திருக்காரு. இவர் அந்த பேரில் கொண்டு வந்திருக்காரு. அது மாதிரி முதல்வருங்கிறத நான் இப்போவும் சொல்லியிருக்கேன், முதல்வருங்கிற நேமில் தான் இருக்கணும். அம்மா ஐயா பேர்லாம் இருக்கக்கூடாது. அம்மாங்கிறது காமன் நேம், பட் ஒரு டைட்டில் நேமில் கொடுத்த தப்புன்னு சொன்னேன் இல்லையா. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த கேர்ளை வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ்டாக அந்த மாதிரிலாம் குழந்தைங்க இருந்தால் அந்த அப்பா அம்மா வெட்டி போட்டோன்னு இல்லைன்னா வெளியில் போடி நாயே, நீ உன் இஷ்டத்துக்கு இருக்கன்னா இந்த வீட்டில் உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நாங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் வெளியில் போனால் எல்லோரும் சொல்கிற மாதிரி கேட்குறே இல்லை. வீட்டில் இருக்கப்ப அம்மா அப்பாவோட எதிர்பார்ப்புக்கு தான் இருக்கணும், இல்லைன்னா வெளியில் போனாயேன்னு சொல்லணும், அதுதான் இருக்கணும். அது இல்லாமல் அந்த படம் அவங்க என்னவோ அதை காட்டிட்டு அதில் வந்து அவங்க இது பண்ணிகிட்ருக்காங்களே, அந்த சினிமாவில் இவங்க விடுறது எவ்வளோ கேவலம் இவங்களுக்கு. நான் கவர்மெண்ட்டுக்கு தான் அந்த படம் எடுத்தவரை விட நான் கவர்மெண்ட்டை தான் ப்ளேம் பண்ணுவேன். ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷனை கையில் வச்சுருக்காங்க, சினிமா ஃபீல்டில் இவங்களோட ஆதிக்கம் இருக்குது. அப்போ அவங்கள சொல்லக்கூடாதா? ஒரு நல்ல வார்த்தை சொல்லி இது செய்யக்கூடாது, இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியை வந்து அந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதீங்க, ஏன்னா எனக்கு எல்லாம் மரியாதை கும்ப மரியாதையெல்லாம் செய்கிறது அந்த கம்யூனிட்டி தான் சொல்லக்கூடாதா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு ஓட்டு போடுறவங்க வெக்கப்படணும். அந்த பார்ட்டிக்கு ஓட்டு போடுறாங்க பாருங்க, அவங்க வெக்கப்படணும். அதுதான் இதெல்லாம். அது மாதிரி தான் பேட் கேர்ள் இஷ்யூ மாதிரி தான் திருப்பரங்குன்றம் இஷ்யூ. ஏன்னா அங்கேயும் வந்து வேணும்னே போய் ஒருத்தர் செய்யலாமா? ஆனால் அது செஞ்சதுனால போராட்டம் பண்ணுறாங்க பாருங்கள், மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க அவங்க மேலே போராட்டம் தூண்டி விட்டான்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இதுதான் இந்த இதான் நடக்குது. தென் எலெக்ஷன் இன் டெல்லி வந்து ரிசல்ட் வந்துருச்சு. அங்கே அதான் அந்த இந்தியான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்தியா கூட்டணி கலகலன்னு இருக்குன்னா இந்தியா கலகலன்னு இல்லையில, அதாவது ஷேக்கில் ஆகலையில. அதனால் INDIA India கிடையாது, I.N.D.I.A அதான் அந்த அலையன்ஸ் வந்து கலகல கலகலான்னு இருக்குது, கலகலான்னு. ஏன்னா அங்கே வந்து கேஜ்ரிவால் அவங்க சரியாக ஓட் பண்ணியிருக்காங்க. கேஜ்ரிவால் எவ்வளோ எவ்வளவோ பேசிட்டு அப்புறம் ஏன்னா ஒரு சாதாரண சிம்பிள் மேன், ஒரு ஆஃபீஸராக இருந்து ஒரு இந்த கவர்மெண்ட் அஃபீஷியலாக இருந்தவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு போஸ்ட்டுக்கு வரணுன்னா அது அப்படியே இருக்க வேண்டாமா? அப்போ தான் தேர்ட் டேர்ம் கொடுப்பாங்க உங்களுக்கு. கொடுக்கல. அங்கே வந்து காங்கிரஸ் அதை செலிப்ரேட் பண்ணுது. ஆம் ஆத்மி தோற்று போனதை காங்கிரஸ் is celebrating. ஏன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணல உனக்கு, அதனால தான் நீ தோற்று போன. ஆக மொத்தம் இங்கே டிடிவியும் ராகுலும் ஒன்றுன்னு நான் தான் சொன்னேன். Mister TTV is equal to mister ராகுல் காந்தி. அதாவது இப்போ இவங்க இவ்வளோ பி டீம் பிஜேபிக்கு பி டீம் ஏடிஎம்கேங்கிறாங்க. காங்கிரஸே பி டீம் ஃபார் பிஜேபி தான். ராகுல் காந்தியே பி டீம் ஃபார் பிஜேபி தான், மோடி தான். ஏன்னா அவர் ஆம் ஆத்மி வரக்கூடாதுன்னு அப்படியே அவர் இது பண்ணாராம். அப்போ பிஜேபி வர்றதுக்கு அவரே பண்ணலாமா? ஆனால் இங்கே ஏடிஎம்கே ஏதாவது ஒன்று செஞ்சால் அவ்வளோ பேசுவாங்களாம். எங்கே போய் சொல்கிறது இந்த கன்றாவியன்னு? அதே மாதிரி தான் டிடிவியும் இவரும் ஒன்றுன்னு நான் சொல்கிறது என்ன, இதுதான். இங்கே அவர் பிரித்து விட்டுட்டு இவர் கொண்டாடுறாரு. இப்போ கட்சி வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம், நீ எல்லாத்தையும் சிதறடிச்சிட்டு இருந்தா, உங்கள் சின்னம்மா பேரை சொல்லி எல்லாத்தையும் சிதறடிச்சிட்டு இருந்தா இங்கே அப்படி தான் இருக்கும். இவர் ஏடிஎம்கேயும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. ஆனால் இவர் சிதறடிச்சார் இல்லையே, இவர் வந்து ஸ்ப்ளிட் பண்ண ஓட்ஸ் தானே நமக்கு வந்து கிடைக்காம போனது. அந்த வின்னிங் இது வந்து ஸ்ப்ளிட் பண்ணார் தானே இவர், டிஃப்ரென்ஸாக தானே வந்தது. அது மாதிரி தான் அங்கே காங்கிரஸ் பண்ணியிருக்கு. ஆக மொத்தம் காங்கிரஸே பி டீம் ஃபார் பிஜேபி, இதான் நம்ம சொல்லணும். எப்படி இருக்குது பாருங்கள் இந்தியா. ஆக மொத்தம் கடைசியில் பிஜேபி இங்கே டிஎம்கே இதெல்லாம் தான் பெரிய இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நினைக்கிறாங்க அவங்க. நாம் அதுக்கெல்லாம் வழிவிட்டுறக்கூடாது. இவங்களோட கன்னிங்னஸ், குள்ளநரித்தனம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இப்போ இவர் வந்து tvk நான் சொன்னேன் செகண்ட் வெர்ஷன் ஆஃப் கமல் தான், 2.0 கமல் vijay, tvk mnm ரெண்டு equal, TVK is equal to equal to mnm. அதே மாதிரி Congress B team of BJP. இங்கே இதுவும் அப்படி தானே, டிஎம்கே அதுதான். அதுக்கு வேண்டியதெல்லாம் வஜா பண்ணிக்கும், பிஜேபியோட சேர்ந்துக்கும். ஆனால் நம்மளை சொல்லும், நீ வந்து கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி, நாங்கள் வச்சா நேர் கூட்டணி தான் வைப்போம், நீங்கள் இன்டைரக்டாக போய் நீங்கள் தான் சாதிச்சுட்டு வர்றீங்க. அது சீமான் எவ்வளவோ சொல்லிட்டாரு. ஓகே, இதெல்லாம் தான் நம்ம பார்ட்டி நல்லபடியாக திரும்பி எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வரணும். ஒரே ஹெட்டு தான் இருக்கணும். அந்த சிங்கிள் ஹெட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆனால் அந்த சப்போர்ட்டுங்கிறது அந்த சிங்கிள் ஹெட்டு மேலே இருக்கிற ஹெட்டு வந்து நேர் வழியில் போனால் சப்போர்ட் பண்ணணும். கிராஸ் ரூட் எடுத்ததுன்னா அடித்து விரட்டணும். இதுதான் என்னோடய பாலிசி, அம்மாவோட பாலிசி அதுதான். மேலே இருக்கிற இது வந்து எப்போ ஹெட்டு நேராக இருக்கணும்னா அது இம்பேலன்ஸ் இல்லாமல் இருக்கணும், ஒரு சைட் சாயக்கூடாது, தனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கணும். இபிஎஸ்ஸை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா வேறு இப்போ இருக்கிறதுக்கு வேறு இதை வந்து நான் சொல்லியிருக்கேன், யானை மாலை போட்டு எந்த ஜெனரல் செக்ரட்டரி கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு, அதனால் சப்போர்ட் பண்ணுவோம். பட் our family அது இது, அவர் சகலை அப்புறம் சம்பந்தி அப்படின்லாம் வருது எல்லாத்துலேயும் நியூஸ். அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம அவராக தான் இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு தான் நான் லாஸ்ட் இதுல எல்லாம் கூட சொல்லியிருந்தேன் நிறைய வீடியோஸ்லன்னா. உங்கள் ஃபேமிலிக்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்காதீங்க, எப்பவும் ஒரு நேர் வழியில் போங்க, நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவு இருந்தால்னு தலைவர் கேட்டார். அது மாதிரி இங்கே இது இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, see you all, bye bye.